Hi friends, T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சாக்லேட் கலரில் ஒரு சாக்லேட் கலரில் Maruti Suzuki WagonR தாங்க பார்க்க போகிறோம். Maruti Suzuki WagonR தான் பார்க்குறோம். வண்டி புது வண்டி, சும்மா பல பலன்னு இருக்கும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் லைக் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க, வண்டி ஃபுல் இன்டீரியர்லாம் பார்க்கலாம். வண்டி பாருங்கள், மிக தெளிவான வண்டி, சூப்பராக இருக்கும், புது வண்டின்னா சொல்லலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு, சீட் செட் எல்லாமே நீட்டாக பக்காவாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஒரே ஓனரில் இருக்குது வண்டி, ஒரே ஓனரில் இருக்குது. வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடையே இருக்குதுங்க. கம்பெனி சர்வீஸு ரெக்கார்டோடையே இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணியே வாங்கிக்கலாம், ஃபுல்லாக செக் பண்ணியே வாங்கிக்கலாம். ஏன்னா வண்டி புது வண்டி, அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் வண்டி நீட்டாகவே இருக்குது. சரிங்களா? வண்டி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், வண்டி பார்த்தாலே உங்களுக்கு அப்படியே தெரியும். வண்டி டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர்னால் வண்டி அப்படியே இருக்குங்க. வண்டி அப்படியே தெளிவாக இருக்குது. சரிங்களா? நம்பரே பாருங்கள், ரெண்டே நம்பர் தான், சிக்ஸ் நைன் தான். சரிங்களா? செம்மையான வண்டி பாருங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. சரிங்களா? இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோவில் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி பேசலாம். லோன் பண்ணிக்கலாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு இவங்க லோன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி நீட்டாக இருக்குங்க. வண்டி நீட்டாக ஜென்யூனாக புது வண்டி எப்படி இருக்குமோ அப்படியே பக்காவாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது மெகசோல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you.